இருநூற்றி அறுபத்தி ஆறாவது நாளாக இஸ்ரேலை எதிர்கொள்ளும் பாலஸ்தீன் போராளிகள். அல் சுஜேயா படையெடுப்பை முறியடித்த ஹ.மா.ஸ். இஸ்ரேல் தரப்பில் ஒருவர் உயிரிழந்ததாக அறிவிப்பு. இருநூற்றி அறுபத்தி ஆறாவது நாளாக நிராயுதபாணிகளான பாலஸ்தீனியர்கள் மீது இஸ்ரேல் தனது கொடூர தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதில் அல் சுஜேயா பகுதியில் வியாழக்கிழமை திடீர் படையெடுப்பை மேற்கொண்ட இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளை ஹ.மா.ஸ் உள்ளிட்ட பாலஸ்தீன போராளி குழுக்கள் முழுவீச்சில் விரட்டியடித்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹ.மா.ஸ் மற்றும் பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் போராளிகள் ஐந்து இடங்களில் இஸ்ரேலை குறிவைத்து மிக பெரும் தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். இதில் இஸ்ரேல் தரப்பில் பலர் கொல்லப்பட்டிருக்கலாம் அல்லது காயமடைந்திருக்கலாம் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதேபோல் இஸ்ரேலின் பல கவச வாகனங்கள் உள்ளிட்ட கருவிகள் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பாலஸ்தீன் குழுக்கள் கூறியுள்ளனர். ஒரு இடத்தில் தங்களது ஸ்னைப்பர் குறிவைத்து சுட்டதில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வீரர் ஒருவர் கொல்லப்பட்டதாக ஹமாஸின் அல் கசாம் ராணுவம் தெரிவித்துள்ளது. எனினும் வியாழக்கிழமை நடைபெற்ற தாக்குதல்களில் தங்கள் தரப்பில் ஒரே ஒரு வீரர் மட்டுமே கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. தங்கள் தரப்பில் ஏயால் ஷ்னஸ் பத்தொன்பது வயது வீரர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. காசா தரைவழி தாக்குதலில் தங்கள் தரப்பில் இதுவரை முன்னூற்றி பதினாறு பேர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.